குருநாகல் பொத்துகெர பகுதியில் இரண்டு ரயில்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்திற்குள்ளானதில் அறுபத்து எட்டு பேர் காயங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். காயங்களுக்கு உள்ளான ஐவரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக குருநாகல் வைத்தியசாலையின் பணிப்பாளர் தெரிவித்தார். ஒருவர் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
வவுனியாவிலிருந்து மாத்தறை நோக்கி சென்ற எண்பத்தாறாம் இலக்க ராஜரட்ட ரெஜின ரயிலும் இன்று காலை ஆறு ஐம்பது மணிக்கு கொழும்பு கோட்டை புகையிரத நிலையத்திலிருந்து பளை நோக்கி சென்ற பதினேழாம் இலக்க தேசத்திற்கு மகுடம் என்ற ரயிலும் ஒன்றுடன் ஒன்று மோதியது. இன்று காலை எட்டு நாற்பத்தி ஐந்து அளவில் இந்த விபத்து இடம்பெற்றது. விபத்தில் காயங்களுக்குள்ளானவர்களில் ஆறு சிறுவர்களும் உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். அத்துடன் பதினான்கு பெண்களும் காயங்களுக்குள்ளாகியுள்ளனர். குருநாகல், வாதுவ, மாத்தளை, தங்காலை, அனுராதபுரம், கலேவல, நிக்கவரட்டிய மற்றும் களுத்துறை ஆகிய பிரதேசங்களைச் சார்ந்தவர்களே இந்த விபத்தில் காயங்களுக்குள்ளாகியுள்ளனர். பதினேழாம் இலக்க ரயிலின் சாரதியான ஏ என் ரூபசிங்க மற்றும் உதவியாளரும் காயங்களுக்குள்ளாகியுள்ளனர். இதேவேளை இன்று விபத்தில் காயமடைந்தவர்களை சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது குருநாகல் வைத்தியசாலையில் இடம்பெற்ற தாதியர்களின் போராட்டம் காரணமாக தாதியர் உத்தியோகஸ்தர்கள் இருக்கவில்லை என எமது செய்தியாளர் தெரிவித்தார். இருப்பினும் பின்னர் தாதியர்கள் சேவைகளுக்கு சமூகம் அளித்தனர்.
அனைவரும் ஒன்றிணைந்து ஒவ்வொருவரின் உயிர்களையும் பாதுகாக்க வேண்டிய நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளோம். அனைத்து சிகிச்சைகளையும் மேற்கொண்டு வருகின்றோம். காயமடைந்த எந்த ஒருவரையும் வேறு வைத்தியசாலைகளுக்கு மாற்றவில்லை.
சம்பவம் தொடர்பில் ஆராய்வதற்கு பொது முகாமையாளர் பி ஏ பி ஆரியரத்ன சம்பவ இடத்திற்கு சென்றார்.
පසුබට වීමකින් තොරව තරාතිරම නොබලා යම්කිසි අය මේ
இந்த சந்தர்ப்பத்தில் எவராவது குற்றம் இழைத்திருந்தால் அவர்களுக்கு எதிராக பாரபட்சமின்றி உரிய கடும் தண்டனையை வழங்குவோம். இப்போது எமக்கு சாட்சியங்கள் கிடைத்துள்ளன. சமியை வழங்குவதற்கு முன்னர் ரயில் சென்றுள்ளதாக ஒருவருக்கு எதிராக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் அனைத்தையும் தேடி பார்த்து நடவடிக்கை எடுக்கப்படும்.
නිවැරදි කිරීම කරන්න වෙනවද කියන සියලු කරුණු අපි සොයලා බලනවා. ඔව්.
இந்த என்ஜின்களில் காணப்படுகின்ற பிரேக் தொடர்பில் சாரதிகளும் கட்டுப்பாட்டாளர்களும் கருத்து தெரிவித்துள்ளார்கள். எனவே இந்த என்ஜினில் ஏதாவது குறைபாடுகள் இருப்பதாக நீங்கள் கருதுகின்றீர்களா?
නෑ, මම එහෙම හිතන්නේ නෑ. මොකද සාමාන්‍යයෙන්
அவ்வாறு இடம்பெற்றிருக்கும் என நான் நினைக்கவில்லை.
පාරේ හැප්පුණත් මුලින්ම කියන්නේ තිරිංග නෑ කියලා.
එවැනි පැමිණිල්ලක් තිබුණේ නෑ.
அதேபோன்று விபத்துக்குள்ளான பதினேழாம் இலக்க ரயிலின் உதவி கட்டுப்பாட்டாளர் இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
සිග්නල් තිබුණා.
பிரேக்கை பல தடவைகள் அழுத்தினோம். ரயிலை நிறுத்த முடியவில்லை. முன்னால் இருந்த ரயிலில் மோதியது.
ගැහුවා ගැහුවා බ්‍රේක් වැදුන්නේ නැහැ, ඉස්සරහා කෝච්චි වැදුනා.
அத்துடன் விபத்து தொடர்பில் ஆராய்வதற்கு போக்குவரத்து அமைச்சர் குமார் வெல்கமவும் சம்பவ இடத்திற்கு சென்றார்.
දැනට පේන හැටියට සිග්නල් එක අගේන්ස්ට්, ඒ කියන්නේ වැටලා තිබුණ තිබිලා නැහැ.
தற்போது எமக்கு தெரிந்த அளவில் சமிஞ்சை விழுந்திருக்கவில்லை.
හරවන පොයින්ට්
ஏதாவது ஒரு தவறு இடம்பெற்றுள்ளது. காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கான நட்டஈட்டினை ரயில்வே திணைக்களம் வழங்கும் என நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ඒගොල්ලන්ට දුම්රිය දෙපාර්තමේන්තුවේ සැලකිලි යුතු වන්දියක් ගෙවන බවටත් මම මේ අවස්ථාවේ දුම්රිය දෙපාර්තමේන්තුව ඇරුණම ඒ පරීක්ෂණය කෙරගෙන යනවා.
ரயில்வே திணைக்களமும் இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டுள்ளது. எமக்கு சுயாதீன விசாரணை குழுவையும் நியமிக்க முடியும்.
විශ්‍රාම ගිය විනිසුරුවරයෙකුත් ස්වාධීන කමිටුවකුත් අපිට පත් කරන්න පුළුවන්.
புகையிரத பாதுகாப்பு பிரிவு, போலீசார், ராணுவம் மற்றும் விசேட அதிரடி படையினர் குறித்த சம்பவ இடத்தில் இருந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.